இந்த கோவில் கோவைக்கு வடக்கு திசையில் அமைந்திருக்கிறது. அம்பிகை காவல் தெய்வமாக இருந்து நகரை காத்து கொண்டிருக்கிறாள். கோவனது ஆட்சி முடிந்த பல ஆண்டுகளுக்கு பின் இந்த பகுதியை இளங்கோசர் என்பவர் ஆண்டு வந்தார். அப்போது சேர மன்னர் ஒருவர் படையெடுத்து வந்தார். அவரின் படையெடுப்பிலிருந்து நாட்டை காக்க கோவன் புத்தூரின் மையத்தில் ஒரு கோட்டை, ஒரு மண்மேடு ஆகியவற்றை கட்டி காப்பு தெய்வமான அம்மனை அங்கு வைத்து வழிபட்டார். இவளே என்று கோனியம்மனாக வழிபடப்படுகிறாள். பழங்குடியினரின் ஆட்சி காலத்திற்கு பின்னர் முக்கியத்துவத்தை இழந்த இந்த கோவிலை மைசூர் மன்னர்களில் ஒருவர் மகிஷாசுர மர்த்தினி அமைப்பில் சீரமைத்தார். இந்த கோவிலின் வடக்கு வாசலில் சுமார் 1 ஏக்கர் பரப்பளவில் உள்ள தளத்தில் ராஜகோபுரம் அமைந்துள்ளது. 2008ஆம் ஆண்டு இந்த திருக்கோவிலின் நுழைவாயிலில் 83¾ அடி உயர 7 நிலை ராஜகோபுரம் கட்ட தமிழக அரசு அனுமதி வழங்கியது. இந்த கோவிலானது 2011ஆம் ஆண்டு சுமார் 1.75 கோடி செலவில் கட்டி முடிக்கப்பட 84 அடி உயர ராஜகோபுரமே இந்த சுற்று வட்டாரத்தில் உயர்ந்ததாக கருதப்படுகிறது.
கோவை நகரின் 3 கண்கள் போல விளங்கும் கோயில்களில் ஒன்றாக வீற்றிருந்து பராசக்தியின் ஓர் உருவாக Koniamman அருள் புரிகிறாள். Koniamman வடக்கு நோக்கி 8 கரங்களில் சூலம், உடுக்கை, வாள், சங்கம், கபாலம், அக்னி, சக்கரம், மணி ஏந்தி காட்சியளிக்கிறாள். சிவனைப் போல இடது காதில் தோடும் வலது காதில் குண்டலமும் அணிந்திருப்பது அபூர்வம். சிவமும் சக்தியும் வேறில்லை என்பதை இந்த வடிவம் உணர்த்துகிறது. அம்பிகையின் சன்னதி எதிரே சிம்ம வாகனம் உள்ளது. முன் மண்டபத்தில் சரஸ்வதி, லட்சுமி, துர்க்கை ஆகிய தேவியர் உள்ளனர். அம்மனுக்கு வலதுபுறத்தில் தம்பதி சமேதராக நவக்கிரகங்கள் உள்ளன. பின்பகுதியில் ஆதி Koniamman அருள் பாலிக்கின்றனர். இங்குள்ள ஆதி Koniamman சிலை மார்பளவு உள்ளது. அருகில் மாசாணியம்மன், சப்த கன்னியர் மற்றும் காவல் தெய்வங்கள் உள்ளனர். அரச மரத்தின் கீழ் பஞ்சமுக கணபதி 10 கைகளுடன் காட்சி தருகிறார்.
சூரியன் 7 குதிரை பூட்டிய ரதத்தில் வீற்றிருக்கிறார். சாந்த விநாயகர், மாகாளியம்மன், வள்ளி தெய்வானையுடன் சுப்பிரமணியர் சன்னதிகளும் உள்ளன. இந்த தலத்தில் வேம்பு, வில்வம், நாகலிங்க மரம், அரசமரம் ஆகிய தேவ மரங்கள் உள்ளன. வேறு அம்மன் தலங்களில் இல்லாத சிறப்பாக இங்கு ஆடியில் 30 நாளும் ஊஞ்சல் உற்சவம் நடக்கிறது. இன்று வரையிலும் இந்த பகுதியில் வசிக்கும் மக்கள் தாங்கள் செய்யும் அனைத்து சுபகாரியங்களுக்கும் கோனியம்மனை வணங்கி உத்தரவு கேட்ட பின்பே தொடங்குகின்றனர். மாசி மாதத்தில் 14 நாட்கள் திருவிழா நடக்கும். இந்த திருவிழாவின் போது சிவன் அம்பிகையை திருமணம் செய்து கொள்வார். அப்போது கோவில் எதிரே யாககுண்டம் வளர்த்து அக்னியை சிவனாக பாவித்து பூஜை செய்வர். பூஜையில் பயன்பட்ட தீர்த்த கலசத்தின் மேலே வைத்த மாங்கல்யத்தை அம்பிகைக்கு அணிவிப்பர். அக்னி வடிவ சிவன் அம்பிகையை திருமணம் செய்து கொள்வதாக ஐதீகம். மறுநாள் தேர் திருவிழா நடக்கும். கோவை நகரில் இங்கு மட்டுமே தேர் திருவிழா நடத்தப்படுகிறது.
இந்த கோவிலில் ஆடி மாதம் முழுவதும் ஊஞ்சல் உற்சவம் நடக்கும். அமாவாசை, பௌர்ணமி நாட்களில் விசேஷ பூஜைகள் நடைபெறும். தமிழ் மாத பிறப்பு, பௌர்ணமி, ஆடி வெள்ளி, தை வெள்ளி, நவராத்திரி, திருக்கார்த்திகை, தனுர்மாத பூஜை, தைப்பொங்கல், தீபாவளி ஆகிய நாட்களில் சிறப்பு பூஜை உண்டு. நோய் நீங்கவும் பெண்களின் மாங்கல்ய பாக்கியத்திற்கும் தம்பதியர் ஒற்றுமையாக வாழவும் அம்மனை வேண்டிக் கொள்கின்றனர். சனி, ராகு, கேது மற்றும் குரு பெயர்ச்சியால் பரிகாரம் செய்ய வேண்டியவர்கள் தோஷ நிவர்த்திக்காகவும் இங்கு வேண்டிக் கொள்கின்றனர். திருமண தடை நீங்க இங்கு வேண்டிக் கொள்கிறார்கள். திருமணமானவர்கள் குழந்தை பேறு வேண்டி வழிபடுகின்றனர். இந்த அம்மனை மனமுவந்து வேண்டி வழிபட்டால் தீராத நோய்கள் நீங்கும், தொழில் விருத்தி அடையும் என்பது பக்தர்களின் நம்பிக்கை. கோனியம்மனை வேண்டி தங்கள் வீட்டு பிள்ளைகளுக்கு நல்ல வரன் கிடைக்க பெற்றவர்கள் கோவிலிலேயே நிச்சயதார்த்த நிகழ்ச்சியை நடத்துகின்றனர். மணமக்கள் வீட்டார் இருவரும் ஒரு கூடையில் உப்பை நிறைத்து அதன் மேலே மஞ்சள், தேங்காய், வெற்றிலை, பாக்கு, பூ வைக்கின்றனர். Koniamman சாட்சியாக திருமணத்தை உறுதி செய்கின்றனர். மாவிளக்கு, பொங்கல் காணிக்கை செய்கின்றனர். அம்மனுக்கு புத்தாடை சார்த்தி சிறப்பு அபிஷேகம், அன்னதானம் செய்கின்றனர். துர்க்கைக்கு பொட்டுத்தாலி செலுத்தி எலுமிச்சை தீபம் ஏற்றுகின்றனர்.
கோவை மாநகரின் தனிப்பெரும் அரசியாக Koniamman விளங்கி தன்னை வணங்குவோருக்கு தனம் தரும், கல்வி தரும், ஒரு நாளும் தளர்வறியா மனம் தரும் என்ற அபிராமி அந்தாதியில் சொல்லப்பட்டிருக்கும் வகையில் திருவருட்செல்வம் வழங்கி வருகின்றாள். தன்னை வணங்கி வழிபாடு செய்வோருக்கு அருளும் திருவருட் சக்தியாகவும் சாந்தி துர்கா பரமேஸ்வரியாகவும் Koniamman திருவருட்பொலிவுடன் விளங்குகின்றாள். திருக்கோவில்களில் 12 வருடங்களுக்கு ஒருமுறை நடைபெறும் குடமுழுக்கு விழா புதிய ராஜகோபுரத்துடன் ஜூலை 11, 2014 ஆண்டு நடைபெற்றது. இந்த கோவில் கோவை மத்திய பேருந்து நிலையத்திலிருந்து 2 கிலோமீட்டர் தொலைவிலும் கோவை ரயில் நிலையத்திலிருந்து நடந்து செல்லும் தூரத்திலும் அமைந்துள்ளது. செவ்வாய் மற்றும் வெள்ளிக்கிழமைகளில் இங்கு வந்து அம்மனுக்கு செவ்வரளி மாலை சார்த்தி வழிபட்டால் நினைத்த காரியமெல்லாம் விரைவில் நடந்தேறும், தாலி பாக்கியம் நிலைத்திருக்கும் என்பது பக்தர்களின் நம்பிக்கை. கோவையிலிருந்து உக்கடம் செல்லும் வழியில் உள்ள இந்த Koniamman ஆலயத்துக்கு தமிழகத்திலிருந்து ஏராளமானோர் வந்து வேண்டிச் செல்கிற அற்புதமான தலம் இது. அவனன்றி ஓர் அணுவும் அசையாது. அவனையே சரணடைவோம், அருள் பெறுவோம்.